Hi hello friends, welcome back to my channel. நம்ம ஆல்ரெடி வந்து பார்ட் 5 வரைக்கும் நம்ம இப்போ ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 7 டேஸ் வந்து மேக்கப் கோர்ஸ் வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸோ 5 பார்ட் வந்து நம்ம அதில் முடிச்சிருக்கோம். அதில் வந்து நீங்கள் கண்டினியூவாக ஃபஸ்ட்டு எபிசோட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்கப் பேஸ்லேருந்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்ட் 6 ஓகேங்களா. இன்றைக்கி வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக போக போகிறோம். இவ்வளோ நாள் நம்ம தியரி கற்றுக்கிட்டதுனால உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு மாடல் வச்சு ப்ராக்டிக்கலாக பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவங்க தான் நம்மளோட மாடல். இவங்களோட பேர் வந்து சந்தியா. ஸோ இவங்களோட ஸ்கின் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு ட்ரை ஸ்கின். ஸோ நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ட்ரை ஸ்கின் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹைட்ரேட்டிங் லெவல் ஜாஸ்தி இருக்கணும். ஸோ ஏதாச்சும் ஒரு க்ளோ ஆயில் இல்லைனா நீங்கள் மாய்ஸ்சரைசர் அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு சீட் மாஸ்க் வந்து ஹைட்ரேட்டிங் மாஸ்க் அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு சீட் மாஸ்க் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களோட ஸ்கின் வந்து நல்லா அந்த ஒரு 2 ஹவர்ஸில் அவங்களுக்கு ஒரு மாதிரி ரிங்கிள்ஸ், ஃபைன் லைன்ஸ்லாம் விழ ஆரம்பிக்கும் ஸ்மைலிங் லைனில், அப்புறம் இது ஐ சர்க்கிள் ஏரியாலலாம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சீட் மாஸ்க் வந்து ஒரு 10 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா கை வச்சு லைட்டாக மசாஜ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கின் நல்லா வந்து ஹைட்ரேட்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா நம்மளுக்கு அந்த ப்ராடக்ட் நம்ம எவ்வளோ ப்ராடக்ட் போட்டாலும் அவங்களுக்கு ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகாமல் அந்த ப்ராடக்ட் வந்து அந்த ஃபைன் லைன்லலாம் வந்து லைன் லைனாக ரொம்ப விழாமல் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதுக்கு மேலே நம்ம வந்து க்ளோ ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் சீரம் இல்லைனா நீங்கள் மாய்ஸ்சரைசர் கொஞ்சம் அதிகமாக க்ரீம் பேஸாக யூஸ் பண்ணுங்கள். க்ரீம் பேஸ்லேயும் மாய்ஸ்சரைசர் ரொம்ப நல்லா அந்த மாய்ஸ்சரைசர்லேயே கொஞ்சம் நல்லா க்ரீமியாக இருக்கிற மாதிரி மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுங்கள். ஜெல் பேஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்கள் ட்ரை ஸ்கின்க்கு. ஸோ இவங்களுக்கு நான் வந்து க்ரீம் பேஸில் தான் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஹைட்ரேட்டிங் மாஸ்க் கொடுத்ததுனால அவங்க ஸ்கின் நல்லா க்ளோவாக ஆயிடுச்சு. அதனால நம்ம ஆயில் வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன், க்ளோ ஆயில். சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு சில பிரைட் பிளேஸில் உங்களுக்கு டைம் கிடைக்கலன்னா நீங்கள் சீட் மாஸ்க் போடுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு க்ளோ ஆயில் யூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா டைமிங்கை பொறுத்து தான் நம்ம வந்து ப்ராடக்ட்டை சேஞ்ச் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க பழகிக்கணும். ஸோ இப்போ மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிட்டேன். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமர். ஸோ நான் இப்போ எதுவுமே ப்ராடக்ட் பற்றி நான் இந்தந்த ப்ராடக்ட் நான் சொல்லலை. என்ன ரீசன் அப்படின்னா நான் உங்களுக்கு ப்ராடக்ட் பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதில் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அதுவும் நம்ம எப்படி தியரியில் படித்தோமோ அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமர். ஸோ ப்ரைமருமே பார்த்தீங்கன்னா இவங்க ட்ரைங்கிறதுனால நீங்கள் இது ஆயிலி ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஜெல் ப்ரைமர் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் க்ரீம் பேஸில் இருக்கிற ப்ரைமர் தான் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா. ஸோ ப்ரைமர் யூஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸாவது கேப் விடுங்க. அடுத்தடுத்து உடனே யூஸ் பண்ணாதீங்க ப்ராடக்ட்ஸை. அவங்க ஸ்கின்னில் போய் கொஞ்சமாவது அப்சர்வ் ஆகட்டும். அப்போ தான் அந்த ஸ்கின்னில் போய் பெனிட்ரேட் ஆனால் தான் ஸ்கின் வந்து கொஞ்சம் கிளாஸியாக ஸ்கின் ஃபினிஷ்டாக கொடுக்க ஆரம்பிக்கும் நம்மளோட ப்ராடக்ட்டை.
ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இவங்களுக்கு டிஸ்கலரேஷன் வந்து பெருசாக இருக்காது. ஏன்னா இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு பெருசாக தெரியலனாலும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்கு அப்பர் லிப்லலாம் கொஞ்சம் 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 சின்ன சின்ன டேன் இருந்தது. அது டேனாகவும் இருக்கலாம். சிலருக்கு வந்து கொஞ்சம் ஹேர், அவங்க ஒரு 10 டேஸ் 1 வீக் முன்னாடி ஹேர் எடுத்திருப்பாங்க. அது ரீக்ரோத் ஆகும்போது குட்டி குட்டியாக பேபி ஹேர் மாதிரி இருக்கும். அதுவும் டேன் மாதிரி தான் ஃபீல் ஆகும். அதனால் நம்ம அங்கேயும் கொஞ்சம் கலர் கரெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கலர் கரெக்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். டார்க், ரொம்ப டார்க்காக இருக்காங்கன்னா ஆரஞ்சு கலர், கொஞ்சம் மீடியமாக இருந்தால் பீச் கலர், கொஞ்சம் நல்லா ஃபேர் மீடியம்னா பீச் கலர், அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் அவங்களுக்கு லிட்டில் பிட்டாக எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு டிஸ்கலரேஷன் அவங்களோட கலரை விட கொஞ்சம் பிளாக்காக தெரிகிற பிளேஸில் லைட்டாக பண்ணி விட்டுருக்கேன். ஸோ இப்போ உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே ஐக்கு மேலேயும் லைட்டாக டார்க் சர்க்கிள்ஸ் வருது. ஸோ அதே லைட்டாக நீங்கள் மேட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஈவன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கோ, சிலருக்கு ஒரு சில இடத்துல நிறைய குட்டி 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 மச்சமாக இருக்கும், அதுலேயும் நீங்கள் லைட்டாக கொடுக்கலாம். அப்போ அந்த மச்சத்தை கொஞ்சம் டிம் பண்ணி காமிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம மேக்கப் நல்லா பிரைட் லுக் கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, இவங்களோட எக்ஸாக்ட் ஷேடில் இருக்கிற கன்சீலர் நான் இதே பேலட்டில் தான் எடுத்து யூஸ் பண்ணேன். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது பிராண்டில் இருக்கிற கன்சீலர்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இவங்களோட டோனில் இருக்கிற கன்சீலர் யூஸ் பண்ணுங்கள். அந்த கன்சீலர் வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் கரெக்டாக கொடுத்தோமோ அதுக்கு மேலே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி ஈவன் பண்ணுங்கள். சிலர் வந்து இதுக்கு மேலேயே நீங்கள் ஃபவுண்டேஷன் போவீங்க, அப்படியும் போகலாம். பட் நீங்கள் வந்து கொஞ்சம் அவங்களோட டோன் எக்ஸாக்டாக நீங்கள் கொடுக்கணும் அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு வேளை சிலருக்கு வந்து ஒரு 1 hour 2 ஹவரில் அவங்க ஒரு மாதிரி ஷேடு மாறுறாங்கன்னா அதுக்கு ரீசன் என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக மேலே டக்குன்னு ஃபவுண்டேஷன் போயிட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அது ஒரு மாதிரி அவங்க மூஞ்சி கலரை மாற்ற ஆரம்பிக்கும். அது சன்னில் படும்போது இன்னும் கொஞ்சம் கருப்படிச்ச மாதிரி காமிக்கும்லாம் வந்து இப்போ நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் நீங்கள் அந்த கரெக்டருக்கு மேலே அவங்களோட கன்சீலர் கரெக்டான ஷேடை கொடுத்து கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட கரெக்டான ஷேட் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு எக்ஸாக்டாக அவங்களோட ஷேடில் பிரைட்டாக மேக்கப் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம ஈவனாக பிளண்ட் பண்ணணும். நீங்கள் கரெக்டர் போட்டுட்டு அதுக்கு மேலே கன்சீலர் அப்ளை பண்ணிவிட்டு ஈக்குவலாக பிளண்ட் பண்ணும்போது அவங்க டோன் வந்து சேஞ்ச் ஆகாது. அந்த கவரேஜ் மட்டும் கரெக்டாக கிடச்சிருக்கும். அவங்களோட அந்த டிஸ்கலரேஷன் கவரேஜ் மட்டும் கரெக்டாக கிடச்சிருக்கும். ஸோ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் ஃபவுண்டேஷன் மிக்ஸ் பண்ணுறது எப்படின்ட்டு. அதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாம்பிளாக பார்த்தது ஒவ்வொரு ட்ராப் வச்சு பண்ணோம். பட் இவங்களோட ஃபேஸ்க்கு தகுந்த அளவுக்கு நான் இப்போ எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஐவரி கலரில் பாபி ப்ரௌன் ஃபவுண்டேஷனும் அப்புறம் ஷெஃபோரலில் வந்து டார்க் இருக்கிறதுலே டார்க் ஷேடு ஃபவுண்டேஷனும் வந்து எவ்வளோக்குள்ளே எடுத்திருக்கேன்னு பாருங்கள். ஐவரி எவ்வளோ ஜாஸ்தி எடுத்திருக்கேன், டார்க் வந்து எவ்வளோ மீடியமாக எடுத்திருக்கேன்னு பாருங்கள். ரெண்டையும் பிளெண்ட் பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, மிக்ஸ் பண்ணும்போது அவங்களோட எக்ஸாக்டான ஷேட் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்த மாதிரியே தான் அதை வச்சு தான் இன்றைக்கி நான் மேக்கப் பண்ணியிருப்பேன். ஸோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களோட நீங்கள் வந்து எனக்கு வந்து அவங்க ஷேடு இதுதான் நான் ப்ரிப்பேர் ஆனோடனே டெஸ்டிங் எதுவும் பண்ணல. நீங்கன்னா அவங்க கன்னத்தில் இல்லை இதில் வந்து டெஸ்ட் பண்ணி போடுங்க. ஸோ அந்த மாதிரி போடும்போது அவங்களுக்கு கரெக்டாக அவங்க ஷேடு இதுதான் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். சப்போஸ் நீங்கள் அதை விட கொஞ்சம் டார்க்காக நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கனாலும் இன்னும் கொஞ்சம் ஐவரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப ஃபேராக பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் டார்க் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நான் அவங்க ஃபேஸில் டேரெக்டாக அப்ளை பண்ணிட்டேன். ஸோ இது ஃபுல்லாக நம்ம அவங்க ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி ஃபுல் கவரேஜ் கொடுப்போம். பட் நான் எப்போவுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சீக்கில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே வந்து நெத்தியில் வைக்கக்கூடாது. நீங்கள் ஃபுல்லாக சீக்கில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பிளண்டரில் இருக்கிற மிச்சம் மீதியை தான் நீங்கள் நெத்தி கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது தான் உங்களுக்கு நெத்தியில் வந்து ஓவராக ப்ராடக்ட் வந்து ஸ்டோர் ஆகாது. ஸோ நீங்கள் சீக்கு அண்ட் சின்னு இந்த மாதிரி ஏரியாலலாம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது அந்த ஏரியாலாம் சின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கிற பிளேஸ், அதை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். பட் ஃபோர்ஹெட் வந்து எப்போவுமே எல்லாருக்கும் பிரைட்டாக இருக்கிற பிளேஸ், அங்கே வந்து எடுத்த உடனே நீங்கள் பிளண்டரை கொண்டு போகாதீங்க. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து ஃபோர்ஹெட்டுக்கு போங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஃபவுண்டேஷனுக்கு அப்புறம் நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், க்ரீம் கான்டோர். ஆக்சுவலாக வந்து க்ரீம் கான்டோருக்கு முன்னாடி கன்சீலர் எந்தெந்த ஸ்பாட்டில் வரும்னு சொல்லியிருக்கேன். டி ஜோன் ஏரியா, எந்தெந்த ஹைலைட் ஸ்பாட்ஸ்லாம் நமக்கு நம்ம ஃபவுண்டேஷன் போட்டோன்னே டல் அடிக்குமோ அந்த ஏரியாலலாம் நம்ம கன்சீலர் கொடுத்து ஹைலைட் பண்ணுவோம். ஸோ அது எந்தெந்த ஸ்பாட்டுன்னு உங்களுக்கு தெரியும். நோஸ் ஸ்ட்ரைட் அண்ட் ஃபோர்ஹெட், அதுக்கப்புறமா சின் அண்ட் வந்து லிப்ஸ் மேலே, அதுக்கப்புறமா ஐ சர்க்கிள் ஏரியா. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்து நல்லா ஈக்குவலாக பிளெண்ட் பண்ணிக்கணும். ஐக்கு மேலேயும் நம்ம கன்சீலர் கொடுத்துட்டோன்னா அது நம்ம ஐ மேக்கப்புக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வந்து எப்போவுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், என்ன நான் எப்படி டெக்னிக்கலாக போடுவேன்னு சொன்னேன்னா ஐ மேக்கப் ஃபஸ்ட்டு பண்ண மாட்டேன், லாஸ்ட்டாக பண்ணுவேன். ஸோ இந்த டைமில் நான் வந்து ஐ கன்சீலரும் கொடுத்து பவுடர் வச்சு செட் பண்ணிக்குவேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஐ மேக்கப் பண்ணுறீங்க என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டே கன்சீலர் கொடுத்து ஐ மேக்கப் ஃபினிஷ் பண்ணிவிட்டு செகண்டாக நீங்கள் வர மாதிரி இருக்கும். பட் நான் அந்த ஃபவுண்டேஷன் கொடுத்ததுக்கப்புறம் கன்சீலர் கொடுக்குறோம் இல்லையா, அதை வந்து நான் ஐக்கு மேலே கவரேஜ் பண்ணிக்குவேன். ஸோ பிளண்டிங் ப்ராசஸ் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் நான் இது எல்லாமே ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஸோ ஃபவுண்டேஷன் வந்து டக்குன்னுலாம் போடுற ஒரு விஷயம் இல்லை, நல்லா அவங்க ஸ்கின்ல பிளண்ட் பண்ணணும். போட்ட உடனே வந்து அப்படியே திட்டு திட்டா அப்படியே விட்டுறக்கூடாது. அப்படி விட்டிங்கன்னா அவங்களுக்கு ஸ்கின்குள்ளே போய் நேச்சுரல் அப்சர்வ் கிடைக்காது, லாங் லாஸ்டிங்கும் கிடைக்காது. அப்படியே அவங்களுக்கு ஸ்வெட் ஆனால் அப்படியே பேச்சஸ் பேச்சஸாக விழ ஆரம்பிச்சிரும். ஸோ பிளண்டிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இதுலேயே வந்து உங்களுக்கு பாதி கட் பண்ணிட்டேன். பட் ஆனால் இதுக்கும் மேலேயும் நான் நிறைய பிளண்ட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ ஹைலைட்டருக்கு வந்து நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ இந்த ஸ்பாட்ஸ்லலாம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பிரைட்டன் இருக்கணும். அதுக்கு கரெக்டாக வந்து நம்ம கன்சீலர் கொடுத்தா தான் நம்மளுக்கு எப்போவுமே அந்தந்த ஸ்பாட் வந்து கரெக்டாக பிரைட் லுக் கிடைக்கும். ரொம்ப நேரம் பேசுகிறேன்.
ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஐக்கு மேலேயும் ஐ மேக்கப்புக்காக நான் இந்த கன்சீலரே கொடுத்துக்கிறேன். ஸோ இதுவும் உங்களுக்கு நல்லா லாங் லாஸ்டிங் கிடைக்கும். அந்த ஐ லுக்கே வந்து உங்களுக்கு லாங் ஹவர்ஸ் ஸ்டேயபிள் கிடைக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? இது லாகல் ப்ரோ கன்சீலர் தான். ஸோ இதெல்லாமே முடிச்சுட்டு நம்ம ஜஸ்ட் பிளண்ட் பண்ணிவிட்டு க்ரீம் கான்டூர். ஸோ இது நீங்கள் பிளண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ரீம் கான்டூர் கொடுக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து இந்த பிளண்ட் பண்ணும்போது இந்த பிளண்டரில் கான்டூரோட ஷேடு ஒட்டிடும், எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குன்னா நீங்கள் டிலே பண்ணியும் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதை முதல்ல ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ரீம் கான்டூர் அப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ ஃபேஸோட ஷேப் நீங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இல்லையா, இவங்களோட ஃபேஸ் ஷேப் என்ன நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்களோட ஃபேஸ் ஷேப் என்னென்னா டைமண்ட் ஃபேஷியல். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் சர்க்கிளில் வரும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் ட்ரையாங்கிள். அப்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் டைமண்ட். ஸோ டைமண்ட்க்கு நான் உங்களுக்கு ப்ளஷ் எப்படி அப்ளிகேஷன் சொல்லி கொடுத்துருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா டைமண்ட் ஷேப்பில் வந்து அவங்களுக்கு சீக் வந்து இருக்காது. ஸோ அப்போது நம்ம தான் சீக் வந்து கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும், கான்டூர் வந்து மீடியமாக யூஸ் பண்ணணும், ப்ளஷ் வந்து நிறைய யூஸ் பண்ணணும். இந்த டெக்னிக்கல் நான் வந்து நீங்கள் ஷேப்பாக படிச்சிருந்தாலும் ஃபேஸ் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிரும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக தான் இந்த மாடலோட ஃபேஸ் ஷேப் என்னன்னு நான் கேட்டேன். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களோட ஷேப் எப்படி இருக்கும், பட் நம்ம மேக்கப் பண்ண பண்ண அவங்களோட ஷேப் கொஞ்சம் மாறும். என்ன ரீசன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கான்டூரும் ப்ளஷ்ஷு ஹைலைட்டு தான் அவங்க ஃபேஸோட டெக்ஸ்சரே மாற்றுன்ட்டு. அதே தான் நம்ம இவங்களுக்கும் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம கன்சீல் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பவுடர் க்ரீம் கான்டூர். நிறைய க்ரீம் கான்டூர் பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் நல்லாவே கொடுத்துருப்பேன். நோஸ் வந்து கரெக்டாக ஷார்ப் பண்ணுங்கள், ஸ்மால் மூக்குக்கும் அண்ட் வந்து பெரிய மூக்குக்கும் எந்த மாதிரி கொடுக்கணும் எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி கொடுத்தேன். ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு கரெக்டாக அந்த நோஸ் ஷார்ப்பாக இருக்கிறதுக்காக எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அந்த சீக் லைனில் எப்படி ரொம்ப மைல்டாக கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, ஏன்னா அவங்களுக்கு கண்ணம் இல்லை. ஸோ நம்ம ரொம்ப போட்டு கொடுக்க தேவையில்லை. ரொம்ப கண்ணம் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து சீக்கில் நல்லா கான்டூர் கொடுக்கணும். ஆனால் அந்த ஜாலைன் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ஈக்குவலாக கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஷேப் ப்ராப்பராக எடுத்து காமிக்கும் ஃபேஸோட ஷேப். ஸோ அதே மாதிரி நெத்திலையும் நம்ம கொடுக்கும்போது தான் அந்த ஃபேஸ் வந்து நேச்சுரல் பேஸ் கிடைக்கும். அதனால் நம்ம நெத்திலேருந்து ஒரு ரவுண்டில் நம்ம வந்து கான்டூர் பண்ணுறோம். ஸோ இதை வந்து ப்ரஷ் வச்சு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து சின்ன ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிளண்ட் பண்ணுறதுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க. அதை வச்சு நம்ம பிளண்ட் பண்ணும்போது அது நேச்சுரல் ஃபினிஷ் கிடைக்கும். ஓகேங்களா? அதை தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன். நான் வந்து எல்லாமே வேகமாக முடிக்கக்கூடாது, உங்களுக்கு அப்போ அதோட ஃபினிஷிங் புரியாதுங்கிறக்காகவே நான் கொஞ்சம் எல்லாமே உங்களுக்கு பொறுமையாகவே பண்ணி காமிச்சிருப்பேன்.
இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸில் இந்த வீடியோஸ் முடிச்சிடலான்னு தான் பார்த்தேன். பட் கொஞ்சம் கொஞ்சம் சில வீடியோஸ் வந்து கண்டினியூவாக காமிக்க வேண்டியது இருந்தனால கொஞ்சம் வீடியோஸ் டைமிங் ஒரு 2 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறமா வந்து நம்ம காம்பேக்ட்டு இல்லைனா loose powder, translucent powder, banana powder any வச்சு செட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் காம்பேக்ட் வச்சு செட் பண்ணுறதுக்கும் பனானா பவுடர் இல்லைனா ட்ரான்ஸ்லூஷன் பவுடர் வச்சு செட் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. காம்பேக்ட் வந்து உங்களுக்கு ஸ்டேயபிள் கம்மியாக கிடைக்கும். அதுவே பனானா பவுடர், ட்ரான்ஸ்லூஷன் பவுடர் உங்களுக்கு ஸ்டேயபிள் நிறைய கிடைக்கும், கவரேஜும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒருக்கா செட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு கீழே டல்லே அடிக்காது. அதனால் நீங்கள் பனானா பவுடர் இல்லைனா ட்ரான்ஸ்லூஷன் பவுடர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதே தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு பவுடர் வச்சு செட் பண்ணுறேன். ஸோ பவுடர் செட் பண்ணதுக்கப்புறமா இவங்க வந்து நல்லா பப்ளியாக இருந்தாங்கன்னா இவங்க சீக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த க்ரீம் கான்டூர் கொடுத்த பிளேஸ்லேயே பவுடர் கான்டூர் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். பட் நான் வந்து கொடுத்தேனா இவங்களுக்கு கொடுத்த மாதிரி எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் கொடுக்கலாம், கொடுத்தாலும் ரொம்ப மைல்டாக கொடுத்தா போதும். ஏன்னா இவங்களுக்கு நம்ம க்ரீம் கான்டூர் கொடுத்ததே ப்ராப்பராக அந்த லைன் வந்து விழுந்துருச்சு. அதுக்கு மேலே நம்ம ப்ளஷ் டைரெக்டாக போய்க்கலாம். நான் வந்து ப்ளஷ் தான் போயிருக்கேன் பாருங்கள். ஏன்னா அந்த க்ரீம் கான்டூரே அவங்களுக்கு ஃபேஸ்க்கு கரெக்டாக டெக்ஸ்சர் கிடச்சிருச்சு. ஸோ ப்ளஷ்க்கு வந்து அவங்கள ஸ்மைல் பண்ண சொல்லி அவங்களோட சீக் எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதுக்கும் கொஞ்சம் கீழே நான் கொடுக்குறேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு கண்ணும் நல்லா கொஞ்சம் புசு புசுன்னு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவங்களே அதை நான் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து ஒரு சைட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு சைட் பார்த்துட்டு இந்த கண்ணத்தை விட இந்த கண்ணம் எனக்கு கொஞ்சம் புசு புசுன்னு ஆன மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த ஹாஃபே இப்போ ஒரு சைடு பார்த்துட்டு ஒரு சைடு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆச்சு, அதை சொன்னாங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த சைடும் நம்ம ப்ளஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டர் கொடுத்துருப்பேன். ஹைலைட்டர் வீடியோ லைட்டாக எனக்கு ஸ்கிப் ஆயிடுச்சு. நான் ஆன் பண்ணிகிட்டு இருந்தேன்னு நினச்சேன், பட் ஆன் பண்ணது மிஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் நான் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ரிப்பீட்டடாக நம்ம ஹைலைட்டர் ஜாஸ்தி கொடுக்க முடியாது. அதனால் நான் எப்படி அதை யூஸ் பண்ணேங்கிறத மட்டும் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதே நான் உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஸோ அவங்க ப்ளஷ் வந்து நான் கொஞ்சம் நேரம் ஏதோ பேசிகிட்டு இருந்திருக்கேன். ஸோ இது கொஞ்சம் லாங் ஆயிடுச்சு, சாரி, நானே இப்போ தான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் இந்த சைடும் நம்ம ப்ளஷ் கொடுத்து முடிச்சிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வீடியோவுமே ஷார்ட்கட்டாக முடிக்கணும்னு தான் நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன். பட் சில சில வீடியோஸ் கொஞ்சம் கேப்பில் கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. மேபி நான் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே ஒர்க் பண்ணேன், அதனால் நினைக்கிறேன். ஸோ ப்ளஷ் பண்ணோடனே அவங்களோட சீக் கொஞ்சம் நல்லா பவுன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹைலைட்டருக்கு வந்து நான் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எந்த மாதிரின்ட்டு எல்லாமே நான் அதில் யூஸ் கொடுத்துருப்பேன். ஹைலைட்டருக்கு நிறைய ப்ரஷஸ் இருக்குது. நான் வந்து ஒரு சின்ன ஃப்ளஃபி ப்ரஷ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுவே சின்ன ஃப்ளாட்டாக விசிறி மாதிரி இருக்கிற ப்ரஷ்லாம் இப்போ அவைலபிளாக இருக்குது. கரெக்டாக உங்களுக்கு அந்த எட்ஜஸில் மட்டும் ஹைலைட்டர் படுற மாதிரி. பட் நான் பர்சனலாக என்ன யோசிப்பேன் அப்படின்னா, ஹைலைட்டர் வந்து அந்த சீக்கில் க்ளோ க்ளோ வந்து கிடைக்கணும். அது வந்து ஒரு லைனில் மட்டும் கிடைக்காம ஈக்குவல் பேஸில் கிடைக்கணும். பட் ப்ளஷ்ஷுக்கு மேலே மட்டும்தான், பட் ரொம்ப ஓவராக இருக்காது. ஸோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி இந்த இப்போ நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த சின்ன ஃப்ளஃபி ப்ரஷ் தான். யூஸ்வலாக இது வந்து முன்னாடி இருந்தே இது வந்து ஹைலைட்டர் ப்ரஷ்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து மாறி இருக்குது. பட் எனக்கு இது ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறனால நான் இதுவே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாருங்கள், சீக்குக்கு மேலே and nose straight line, forehead and வந்து லிப்ஸ்க்கு மேலே, அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஸ்பாட்டில் பண்ணும்போது அவங்க ஸ்கின் வந்து க்ளாஸி லுக் கிடச்சிரும். பார்த்தீங்களா எப்படி நல்லா பளபளன்னு மின்றாங்க. ஸோ இந்த மாதிரி அது அந்த லாங் லாஸ்டிங் அவங்களுக்கு அந்த க்ளாஸி லுக் இருக்கும். ஓகேங்களா? இந்த மேக்கப் வந்து ஸ்டே ஆயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு நான் தொட்டு தொட்டு பார்த்து இங்கே பாருங்கள் இனிமேல் ஒட்டாது அப்படின்லாம் நான் வந்து டெமோ காமிச்சிட்டு இருந்தேன். அதையும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அவங்களும் ட்ரை பண்ணிவிட்டு ஒட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா lip balm. So lip balm இந்த ஸ்டேஜில் கொடுக்கும்போது நம்ம ஐ மேக்கப் முடிச்சுட்டு நம்ம லிப்ஸ்டிக் போடும்போது லிப்ஸ் வந்து நல்லா மாய்ஸ்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜில் போடுவேன். ஸோ இப்போ தான் நான் ஃபிக்ஸரே பண்ணுறேன். அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ஸ்கின் வந்து டெமோ பார்த்துட்டோம். ஸ்கின்ல ஒட்டலை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐ மேக்கப்பும் அண்ட் லிப்ஸ்டிக் போடல. பட் வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதுனால நம்ம பார்ட் 7ல் வந்து ஐ மேக்கப் லிப்ஸ்டிக் போட்டு முடிக்கலாம். கண்டினியூ வீடியோஸ் வந்து பார்ட் 7ல் பாருங்கள். Thank you.